ரூம் போடுங்க, ரூம் போடுங்க.
1000 மைலுக்கு அப்பால் வெள்ளையன் என்ன கேட்டார்?
சரி
கிறிஸ்துவனை கேட்டார்.
சரி.
அதற்கு மகராசன் தெரிவித்தார், வானம் பொழிகிறது, பூமி கிழிகிறது.
வாழை பொழுதா பூமி கிழியுமா?
ஆமாங்கண்ணே,
எப்ப அப்பதான் நடுவீட்டுக்குள்ளையா கிழிக்கிறாங்க, நடுவீட்டுக்குள்ளையா கிழிக்கிறாங்க.
எங்க அப்பத்தா நடுவுட்டுல கிளிய கண்டாலும் சண்டால எங்க அப்பன் பரட்டுன்னு வந்திருக்காரு. ஆமா, தெரியாம கிழிச்சிருக்காங்க. வானம் பொழிகின்றது, பூமி விளைகின்றது, கொடுத்த மாட்டேன் கிருஷ்ணன் தெரிவித்தார். உடனே அந்த வெள்ளையன் பெரிய மகாராஜ முந்திய தொட்டிலுக்கு அதை பார்த்து இளைய மகாராஜ கோபம் கொண்டு அந்த வெள்ளக்கார பையன் வலது விஷயத்தை சலக்கென்று வெட்டினார். உடனே அங்கு கலவரமும் புரட்சியும் ஏற்பட்டது. மகாராஷ்டிர இருவரையும் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த விஷயத்தை அறிந்த வெள்ளையத்தேவன் வெள்ளையர்களை வெட்டி வீழ்த்தி சிறை பெற்று வரும்பொழுது அந்த ராமநாதபுரம் சேதுபதி மகள் வெள்ளையமாலை சிறையெடுத்து வந்தார். உடனே இருவருக்கும் லட்சத்தீவு சங்கரில் திருமணத்தை வைத்து நாட்களும் இவன் தானாதி பிள்ளை மட்டும் மருந்து வந்து விட்டோம். இவன் தானாதி பிள்ளையர்கள் வெள்ளையரிடம் சிக்கிக் கொண்டார். அப்படி சிக்கிக் கொண்டவர் வெள்ளையர் கொண்டு தப்பிக்க ஒரு கெடுதல் பண்ணி ஒரு யோசனை பண்ணி அப்படி தப்பிச்சவர் மகாராஷ்டிரம் என்ன கேட்டார்? தனது மகன் சிவசுப்பிரமணியன் கல்யாண நெல் கேட்டார். அதற்கு மகாராஷ்டிரன் தெரிவித்தார், மந்திரியாரே, ஏற்கனவே வெள்ளையத்தவனுக்கும் வெள்ளையமரம் கிடந்த திருமணத்தின் போது அரண்மனையில் நெல்லு பொண்ணும் தீர்ந்து விட்டது. ஆகையால் ஈஸ்ட் இந்தியன் கிழக்கிந்தியாவுக்கு சொந்தமான 136 பட்டு நெற்கள் இருக்கின்றன. போய் வட்டிக்கு நெல் கேளுங்கள், கடனாக கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் திரும்பி பாருங்கள் என்று பெரிய மகாராஜ் தெரிவித்தார். அதற்கு இளைய மகாராஜ் தெரிவித்தார், போய் வட்டிக்கு நெல் கேளுங்கள், கடனாக கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் மீறினால் அப்பொருளை சாமர்த்தியமாக கொன்றுவார்கள் அல்லது வென்றுவார்கள் என்று இருதரப்பாக தெரிவித்ததாக மந்திரர் எங்களும் தெரியப்படுத்தினார். கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் கஜல் கொண்டார் சென்றோம். வட்டிக்கு நெல் கேட்டோம். கேட்பதற்கு எங்களையும் மகாராஜ் இருவரையும் தாறுமாறாக இழிவுபடுத்தி பேசினார்கள். ஏற்றில் போட்டியா பேசினார்கள், எதற்கு மகனையா பேசினார்கள், அவதூறா பேசினார்கள், தரக்குறைவா பேசினார்கள், மதிப்பில்லாம பேசினார்கள். ஏ சும்மா வெண்ணை இல்லைங்க, இதான மதிப்பில்லாம பேசுறது. உங்களை போய் நான் கேட்பேனா அப்படின்னு அந்த கசப்பு கூடாரத்தில் எங்களை பார்த்து கேட்டாங்க. எங்க கோபம் தாங்க மாட்டப்பள் மூவரையும் அடித்தோம். 136 பட்டு நெற்களையும் அழியாந்து ஓட்டப்படாரத்தில் அறிந்திருக்கோம். இதை அறிவதற்காக பெரிய மகராசி எதிர்பார்த்தாலும் இருக்கிறார்கள். என்ன ஓரம் என்று தெரியவில்லை. இன்னும் கிரிக்கெட் நாயக்கர் இருக்காரு, சுப்ரு நாயக்கர் இருக்காரு, கோடாங்கி நாயக்கர் இருக்காரு. எல்லா நாயக்கரையும் எதிர்பார்த்து பிறகு மகாராஷ்டிராவை சந்திப்போம். ஆமா ஆமா, எதிர்பார்ப்போமா? ஆமா. நமது முதல் இந்திய விடுதலை போராட்டத்துக்காக போராடிய வீரர் மாவீரர் கட்டபொம்மன் பாடலை பாடிவிட்டு பின்பு கிரிக்கெட் நாயக்கரை எதிர்பார்ப்போம்.
கட்டபொம்மை கம்பலங்க காரணமா ஓடி வார.
கட்டபொம்மை கம்பளங்க காரணமா ஓடி வரோம். உமத்தூர நாங்க ஊக்கமுடனும் ஓடி வரோம்.
ஊமைத்துரை கம்பளங்க ஊக்கத்தோட ஓடி வர
தானவாதி கம்பளங்க நாங்க தாந்தியாம ஓடி வரோம்.
தானவாதி கம்பளங்க சாந்தியமா ஓடி வார.
ஏ கட்ட பொம்மை கம்பளங்க நாங்க காரணமா ஓடி வரோம். குமத்தூர கம்பளங்க நாங்க ஊக்கமுடன் ஓடி வரோம். இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்கிருச்சு. அவ்வளவுதான் பூரா பனிகாலம். இருக்கிற ஆளும் போயிடாதீங்க, ஒத்த சட்டையில வர பயந்து கிடக்கு. போனே போனே போகலையில் என்ன 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரரோடு கரசக்கொட்டாரம் சென்றோம். சடார் படார் தானாதி பிள்ளை மையன் காது ஊத்துக்காக நெல்லு கேட்டான். கேட்டதுக்கு ஒரு பொருள் கேட்டா என்ன சொல்றது? தர்றேன் தள்ள இருக்கு இல்ல, இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க, இப்ப தர்றேன் அப்ப தர்றேன். அதை விட்டு மூவரும் கிருன்னு இதிட்டாங்க. மூவரையும் அடிச்சோம். 136 பற்றை நெல்லை கொள்ளையடித்து வந்த அரண்மனையில வைத்திருக்கிறோம். அறிவதற்காக மன்னர் அழைத்திருக்கிறார். என்னுடன் வந்த அந்த குட்ட நாய்க்கரை காணும். ஒரே குட்ட நாய்க்கிறேன், ஆளுக்கு தகுந்த மீச வைக்க நாய்க்கிறேன்.
அதுக்கு ஏன்டா நீ போறாம போடுற? உனக்கு தான் கொழுப்பு கிடக்கு, நான் என்ன செய்ய முடியும்?
உங்களை பார்க்கும்போது ஒத்த வீட்டுல பெருச்சாலி கவனம் மாதிரி இருக்கு முகம்.
நான் கூட பரவாயில்லடா, நீ நடுக்காட்டு நிக்கிற பனைமரம் மாதிரி வந்திருக்க.
எதிர்த்து பேசிட்டா உன் ஈம அடங்காது.
சும்மா சட்டுன்னு கொடுத்துருக்க மூக்குல.
கரையா மாதிரி இருந்துகிட்டு ஆளை பாருங்க பேச.
நான் கரையா மண்டை கரையா, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா நாங்க
ஏய் என்னடா பெரிய சச்சின் தெண்டுல்கர் போட்டா போர் சிச்சு போங்க.
ஆமா இவர் வழி யுவராஜ் சிங் 5 6 அடிச்சவரு.
போ போ ஊழமுக்கு முண்ட போ.
என்னமா ஆளு முடுக்கானா இருக்கிறதுனால நாடகம் ஓடுது இல்லைன்னா உன்னைய பெரியாதிபத்திர ஊசி வைக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
என்ன மாதிரி நீ வாயை கண்டுபிடி ஓடுது. இல்லைன்னா உன்னை நான் தவுடால கூட கூப்பிட மாட்டாங்க.
போரே நமக்குள்ள அண்ணன் தம்பிகள் சண்டை வேணாம்
வேணாம்டா. ஒரே நான் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் மந்திராஜ கல்யாண கல்விழாக்காக நெல் வாங்க ஸ்ரீ வைகுண்டம் போனோம்.
போரே. அதைத்தானே நானும் சொன்னேன், பொழுதனைக்கு அதானே போன
யார்கிட்ட போனான்?
நொப்பத்தா புரிஞ்சுட்ட போன
எங்க அப்பத்தா புரிஞ்சுன்னா எங்க அப்பச்சியில போயிருப்பாரு. நான் எங்க அப்பெல்லாம் இல்லடா.
அவரே போயிருப்பாரா? அப்ப நீங்க ஈத்துல இல்ல.
ஆமாடா, அப்ப எல்லாம் இல்லடா. நானு போய் நெல்லு கேட்டான்.
சரி சரி கேட்டா
எதுக்கு போய் கேட்டான்?
இதுக்கு தேவை மேல எரிச்ச மாதிரி வருது.
தண்ணியை ஊத்திக்கடா.
போய் கேட்டா இங்க பேசினாங்க, 3 பேரும் செத்து போனாங்க.
தகாத வார்த்தைகள் பேசினார்கள். 3 பேருக்குமே அடிச்சான். செத்தா போனாங்க.
அப்பு
கொலை பேப்பல பேப்பல இதெல்லாம் கொண்டாட்டி கட்டி எப்படி நீ கல்லி நேரில் பொழப்பு நடத்த கீழே புல்லு.
எனக்காவது பொண்டாட்டி கட்டியிருக்கேன், உனக்கு புட்டு படத்தோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சாடா.
எனக்கு வேணாம்டா, எனக்கு பொண்டாட்டியே வேணாம்டா. செத்தா போனாங்க.
3 பேருக்கும் மூச்சு நின்று போச்சுடா.
மூச்சா நின்று வச்சு ஏண்டா வருத்தாத்துல குறையத்துல வந்தவள 3 பேரும் மூச்சு நிக்கிற நாக்கிற செத்தும் போல ஆண்டாங்க ஊண்டு போயிட்டாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு? சரிடா சரி, ஊண்டா போயிட்டாங்க. ஒரு கால குழம்புக்கு புள்ள பத்து கரைச்சா வந்து பேர் வச்சவனே.
கார குழம்புக்கா
3 பேர் ஆண்டல ஊண்டுலடா, 3 பேருமே மரணம் அடைஞ்சு போனாங்கடா.
3 பேருமா மரணம் அடைஞ்சாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு?
போடாங்கிட்டு பிளாஸ்டிக் ஒழிச்சு இளங்கடுக்க குடிச்சவள 3 பேரும் செத்து போல, ஆண் போல, ஊன் போல.
சரி,
3 பேரும் மதிய சொத்த மறந்துட்டாங்க நாக்கிறேன்.
மதிய சுரம் வரட்டாங்க.
அவு
போடா கொழுந்தியா மசத்தை புடிஞ்சு கோமணம் கட்டி குளிச்சவனே.
ஏண்டா ரொம்ப நாளா பயந்து கிடக்க அடிக்காதா?
3 பேருமே செத்தும் போறடா, மரணம் அடையலடா, சிவலோக பதவி அடையலடா. 3 பேருமே படுத்து வந்து எந்திரிக்க முடியலடா.
படுத்தவங்க எந்திரிக்க முடியல நாக்கிறேன்.
ஆமாடா,
அவங்க படுக்கிறாங்க எந்திக்கிறாங்க, அது முக்கியம் கிடையாது.
அதானே.
மன்னர் அழைப்பார்.
மகராசி எதிர்பார்த்தாலும் இருக்கிறார்கள்.
ஆமா
3 பேர்த்தையும் அழித்த மூவரை கொலை செய்து 136 நெற்களையும் அழியாக ஓட்டம் இருக்கும்.
ஆமா உண்மை.
கட்டம் மகராசி எதிர்பார்க்க வேண்டும். கட்டம் மகராசி எப்ப வருவீரே? மகாராஜா எப்ப வருவீரே? வருவீரென்று எதிர்பார்த்திருக்கின்றோம் கம்பளங்கள், எதிர்பார்த்திருக்கின்றோம் கம்பளங்கள்.
எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டப்பம்மு ஐயா, எதிர்பார்த்திருக்கிறேன் கட்டப்பம்மா.
உங்கள் பாதம் உங்கள் பதப்பணிந்தே பாண்டியரே, பாண்டியரே, பாதாரவிந்தமதை போற்றி செய்தோம், பாதாரவிந்தமதை போற்றி செய்தோம்.
கம்பளங்க வீரர்களே, கம்பளங்க மாறாத செல்வங்கள் பெருகிறாரே. ஐயா சமமாகவே வாழ்விரையா சென்னி வடிவரான் கிருபையினால்.
வார்த்தை நல்லவரே பரம்பரைகள் வல்லவரே எங்கள் வல்லவரே.
கம்பள வாத்தி நல்ல ஒரு கொடுத்து மந்திர மாலையும் தான் கொடுத்து.
கோட்டைக்காரி எனது சக்கரதேவி கோட்டைக்காரி கோட்டைக்காரி ஏறிட்டு பாரம்மா சக்கரவி, ஏறிட்டு பாரம்மா சக்கரவி சக்கரவி சக்கரவி.
வருக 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 முத்தப்பா மாமா அவர்களே,
இந்த மகாராஜா மருமகனே,
வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழ் பரப்பத்த காலமாக இருக்கும் அட்டிலா வீரர்களே,
மகாராஜா நாங்க தாங்க மகாராஜா, நாங்க தாங்க
அம்பா சக்கரை இருக்கும் பொழுது
என்றென்றும் அருள் கொடுக்க வேண்டும் மகாராஜா. சக்கரை தாங்க
அது புரிய வேண்டும்.
அறம் சிறந்த அரசமைத்து அதர்மத்தை கருவறுத்து கொடுமண்டபத்தில் வீட்டிலிருந்து கொற்றவனாய் பவனி வந்து குடிமக்கள் குறையறிந்து குணமேறி பணிவிருந்து நட்புக்கு துணை இருந்து நாடக நட்பை எடுத்து தெய்வீக நெறி உணர்ந்து விடுதலை வீரராய் சிறந்த கணனாய் தியாக சுடராய் தந்தை வாட்டி செம்மலாய் திகழும் ராஜா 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 கட்டப்ப ராஜா.
கம்பளவர்களே,
மகாராஜா,
வற்றாத சிவனதி வளர்ப்புகின்ற பூஜாலை இலக்கியங்கள் அன்ன சத்திரங்கள் அசையா கோட்டைகள் கோவில் கொத்தளங்கள் மூன்றும் பிறந்திட்ட இந்த திருநாட்டில்
ஆமா மகாராஜா, ஆமா மகாராஜா, ஆமாங்க.
யார் அடிமை?
ஏழு மகாராஜா, அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லை மகாராஜா.
அடிமை என்ற சொல்
கனவு தான் தான் கயவன் ஏண்டா மானம் கட்ட மக்குவாயா அந்த வெள்ளைக்காரங்க மகாராஜா.
அவனை விட்டுங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன்.
நீ ஏன் திக்குவாயா மாத்திர
கம்பளவர்களே, வரி என்று கேட்டால்
மகாராஜா? அவன் வாரி வாரியா பணத்துருவா மகாராஜா.
என்று கேட்டால்
மகாராஜா மகாராஜா, அவங்கதான் எங்களுக்கு எம்ம ஊத்துறா,
அப்ப நீ பேசிட்டாலும் 12 லிட்டர் இருக்க.
எம்மா ஊத்துறா, அவங்கதான் எட்டு
அவனை அப்பவே ஒழித்து தர வேண்டும். வீரம் பொருந்திய கம்பள வீரர்களே, கப்பு கம்பளம் பேர் சொன்னால்,
வேப்பனையில் வாழாங்க மகாராஜா.
தெட்டியகுளம் பேர் சொன்னால்
ஆமா மகாராஜா, தோட்டம் தோட்டம் பண்ணாதுங்க.
தோக்குளவார்களும் உள்ளாது.
ஆமாங்க, ஆமா மகாராஜா,
அப்படி பிறந்த இந்த சீமையில்
அங்கதாங்க மகாராஜா.
தாங்கள் வீரத்தை பற்றி ஆனந்தம் அடைகின்றேன்.
ஆமா மகாராஜா.
மாமனார்களே,
மருமகனே, எங்க பிணத்தை பாத்தீங்களா?
ஓஹோ
சில சமயத்துல ஏறும், சில சமயத்துல இறங்கி. நான் நிறுத்தி நிறுத்தி பார்க்க பணிக்கு நிக்க மாட்டேங்குது. என்ன செய்யறது? கருகிக்கிட்டு தான் போகுது.
தூக்கண்ட துவக்க விட்டுக்குங்க.
நீ
போப்பா மயிர்.
மாமனாரே, பலன் பத்தவில்லை
அதான் பாதி பழத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டான்.
என்னிடம்.
சிறு வயதா இருக்கும்போது நாங்கள் இடத்துல கம்பு சண்டை, கட்டு சண்டை, மல் யுத்தம், வில் யுத்தம், யானை யுத்தம், குதிரை யுத்தம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தோம்.
அப்படியா?
இப்ப எங்களுக்கு வயசு போயிருச்சு.
ஓஹோ
பழத்தெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டு எங்கிட்ட தொழிலா மிச்சமா கிடக்கு.
மாமனார்களே,
மகாராஜா தொழி என்ன செய்ய?
நான் சிறு வயதில்
ஆமா மகாராஜா,
யானை ஏற்ற குதிரை ஏற்றம் நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
தாங்கள் கையில் வைத்திருக்க வளரி கம்பை வைத்து கத்தி வைத்துக் கொள்ளும்
ஆமா மகாராஜா. குதிரை ஏற்றத்துல இவர் புரிஞ்சுக்கிறவாரு, நீங்க ஏறுவீங்க இவர் மேல.
கற்றுக் கொடுத்தவர் தாங்கள், அப்படித்தானே?
யானை ஏற்றத்துல அவர் தொட்டு கும்பிட்டு ஓடியாந்துருவாரு. யானை இதை ஏறிடுறாங்க.
என்னிடம் தந்து விட்டீர்கள்.
ஆமா மகாராஜா,
இப்பொழுது உங்கள் மருமகன்.
ஆமா மகாராஜா,
நான் சிறு வயதில் தாங்கள் தோள் மேல் போட்டுக்கொண்டு
உண்மை மகாராஜா.
திங்கு திங்குன்னு ஓடுவான்.
பாராட்டி பால் ஊட்டி
ஆமாங்க,
சீராட்டி பால்
எப்படியெல்லாம் வளர்த்து வந்திருப்பீர்கள்.
அப்படிலாம் வளர்த்த மகாராஜா.
சரி,
எங்களுக்கு வயசு போயிருச்சுங்க. அதெல்லாம் விடுங்க, வேண்டாம் வேண்டாம் மகாராஜா. ஆமா மகாராஜா, உண்மைங்க.
அப்படியா? இப்பொழுது காலதாமதங்கள்.
மருமை எங்களுக்கு தெரியாதா?
அதானே மருமகனே,
மாமனார்களே, தங்கள் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 புடவைகளும் பாளையங்கோட்டை கசப்பட்ட வட்டைக்காவது பணத்தைக்காவது என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
உண்மை மகாராஜா.
கொஞ்சம் கலக்கிறோம்.
வளர்க்கிறவங்க இல்லைன்னா ராவா போயிரும்ல.
என்னத்தையா என்னத்தை கலக்கின்றீர்கள்?
அப்படி லாபம் அடிச்சுட்டாங்க 5000 ஆகாது.
வேற.
நானாலும் 5000 மெம்பர்ஷிப்பே காலி பண்ணிட்டேன்.
சரியா
50,000 ரூபாய். மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம்.
பயப்படாம சொல்லுங்க.
நீ ஏன்டா என்னைய பயமாக்குற
தெரிவிக்க வேண்டும்.
மகாராஜா? வீட்டுல அரியா போட இங்க அடிக்காதடா.
ஏன் தயக்கம்?
மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம்
என்ன தெரிவித்தேன்?
அடிக்கடி இந்த நோய் இவனுக்கு வருங்க.
என்ன தெரிவித்தேன்?
ஏர்வாடி கொண்டு போய் திரும்பி வந்துட்டான்.
எங்கு சென்றீர்கள்?
சொல்ல விடுங்க.
மகாராஜா, தாங்கள் எங்க நீங்க அனுப்பிச்சு விட்டீங்க எங்களை?
ஏத்து பேசுறேன் பாருங்க.
மாமனார்களே, மந்திரியார் மகன் காவியாருக்காக வட்டிக்குத்தான் வகை சென்றீர்கள்.
மருமகனே. ஆமா மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம் 1000 கம்பளம் 100 பரிவாரம்.
எப்படி வந்தீர்கள்?
அதைத்தான் சொல்லிட்டே மறுபடியும் 1000 கப்பல் 1000 கப்பல் கொடுமையை உன் கூட.
சரி,
ஏன்னா சொல்றேன் சொல்ல
தாங்கள் வாருங்கள். வரும்.
மகாராஜா, நெல்லு வாங்க போன.
வந்து கேக்குறீங்க, அது அவன்கிட்ட கேக்குறீங்க.
1000 கம்பம்
அதான் நான் சொன்னேன்.
அதத்தே சொல்றியா? 3000 சொல்ல முடியாதா? சொல்ல விடுங்க.
ஒண்ணுதான் செப்புடா, யாருக்குடா?
சொல்லவே இல்லை. பயப்பட வைக்கிறேன்.
நீ செப்புடா.
சொல்லல, என்ன செப்பு செப்புன்ற மைக்கிட்ட போக விடு. உங்களுக்கு முன்னாடி நக்கல் பண்ண மாட்டேன். ஆமா.
மாமனாரே, தாங்கள் வாருங்கள்.
மகாராஜா
என்னடா வாங்கி எடுக்கிறிய?
ஓ
1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைகளோடு
போன வருஷம் சொல்லி இருக்கிறாங்க.
சரி.
அவர்கிட்ட கேட்டுக்க.
முள்ளுப்பட்டி முத்தப்ப மாமா அவர்கள் 300 பேருக்கும் படைக்க தகுதி.
எங்க நல்ல ஆம்பளை இதுல பேசு.
தாங்கள் வாருங்கள்.
பேசுறேன், அது வழக்கமா தானே பேசுறேன், பேசுறேன்.
தெரிவிக்க வேண்டாம்.
எங்க மகாராஜா, நாங்க தெரிவித்த வண்ணம் என்னடா
பேசுறியான்னு கேட்டேன், இது ஒரு குத்தமா?
காலை வச்சு கேள்ற, ஏன்டா மூக்கு தாங்க தெரிவித்த வண்ணம் இங்கிருந்து 8வது வருஷம் மேய்ந்து கொண்டிருந்த எல்லோரும் பண்ணமாக்கி மந்திரியார் பார்த்து சொன்னாருங்க.
சரி. ஓ சரி.
அப்பதான் நாங்க மந்திரியார் பார்த்து கேட்டோம், ஏயா நம்மளுக்கு 8வது 8 மணிக்கும் ஏற்கனவே பகையா இருக்கு, 8 மணிக்கு சொந்தமான மாட்டுகளை ஓட்ட சொல்றீங்களே, என்னையா காரணம்னு கேட்டோங்க.
பிறகு
அதற்கு அரண்மனை மந்திரியார் தெரிவித்தார், கமலத்தார்களை நெத்திலையெல்லாம் தலையில சுமந்து கொண்டு வர முடியாது, வெகு தொலைவில் இருக்கும் காரணத்தினால் பொதுமாட்டில் தான் கட்டிக் கொண்டு வர முடியும் தெரிவித்தார் மகாராஜா.
ஆஹா.
அதன் பிரகாரம் ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம்.
மாமனாரே,
செம்மாங்க ஒரு மணிக்கே போனமுங்க, காசு போனமுங்க, போனமுங்க.
எங்கு சென்றீர்கள்? ஆஹா. சரி
இன்னும் வந்தே இல்ல, நீ தெரியுமில்ல.
வந்தேன்.
வாங்க.
என்ன 300 ரூபாய்க்கு மேல பேச மாட்டேன் என்ன?
பிறகு
நான் பேசிக்கிறேன். நான் பெரிய ஆளு, இப்படி கூட பேசுவேன்.
நிமித்து வைய.
நீ கொஞ்சம் அண்ணாந்துட்டா முண்டை வெள்ளாட்ட போட்டி குழந்தைங்கிற மாதிரி தெரியுவேன்.
ஆஹா.
ரொம்ப ரொம்ப துணியான பள்ளிக்கூடம் லீவு
800 மாட்டுல எல்லா மாடு இருக்குமா ராஜா? ஒரு மாட்டை காணோம்.
எங்கு சென்றது?
அதுதான் காணாம உங்கள்ட்ட கேட்கிறேன்.
பிறகு தாங்கள் தானே சென்றீர்கள்?
நம்ம தான் சொல்லணுமா?
வாடகை.
அது என்னன்னா ஒரு மாட்டை காணாம சுத்தி முத்தி பாக்குறேன்.
ஆஹா.
அந்த ஒரு மாடு மட்டும் நடு வயக்காட்டு போய் புளுத்துற மாடு. புளுத்துட்ட மாடுங்க.
அவன் பாக்குற மாதிரி ஊரை எங்க புழுக்குன்னு அர்த்தம் பார்ப்பேன்.
ஆமா, இவர் தான் தண்ணி சொல்றாரு.
ஒரு மாடு மட்டும் பெண் மேய்ந்து கொண்டிருந்தது.
புல்லு திண்ட மாடுங்க. ஆமாங்க ஐயா.
அப்படி தெரிவிக்க வேண்டும். சரி.
சரி சரின்னு சார், நீ வந்து பேசு.
நீ என்ன பேர் என்ன செப்பு
நீ சப்புங்க.
பிறகு நடந்த விவரம்.
புல்லு திங்கிற மாடுங்க. அதையும் பார்த்துக்கிட்டு சென்ற மகாராஜா அந்த முதல் கோட்டை வாசலில் வேங்கைக்கு சமமான வேளாண்டி வீரர் கலந்து குடிமேல படுத்திருந்தாருங்க.
அந்த
ஆஹா.
ஊரையும் சாப்பிட்டு போறவங்கள கண்ணு சாராயம் கஞ்சா.
இன்னும் ஒன்றும் மாமனாரே, இன்றைக்கு வணக்கம்.
மகாராஜா, ஆமாங்க மகாராஜா, அந்த அளவுக்கு அதிகமா மதம் இருந்து போறவங்க.
சரி. ஆஹா.
அன்னைக்குன்னு பாருங்க பூரா வழியை விட்டு படுத்துருந்தாரு.
வாணிய
வாணியர
என்னதுயா?
புதுசு புதுசு சொல்லாதீங்க.
வாணியர
சரி.
நானும் கேணி என்ன சொன்னேன்?
வாணியர வழி விட்டு படுத்துருந்தாருங்க.
பிறகு
வேளாண்டி எங்களுக்கு வேளாண்டி முறை வேணுமில்லங்க.
உண்மைதான்.
போரே வேளாண்டி வேயா பாட்டு நம்ம ராஜா.
இங்க இல்ல, கோட்டை வாசல்ல.
தட்டி எழுப்பினீர்கள்.
நமது வாசல எந்திரியான்னு சொன்னவங்க.
ஓஹோ.
வேளாண்டி விட எந்திரிச்சாருங்க. சுத்தி முத்தி பார்த்தாரு.
பிறகு
ரெண்டே முடிச்சு கசக்குனாரு. அந்த ரெண்டேமுங்க.
என்ன காரணம்?
அந்த அளவுக்கு அதிகமா மதம் வந்து பரவாயில்லைங்க.
சரி,
மறுபடியும் சோழத்துல படுத்துக்கிட்டாரு.
அதற்கு
மறுபடியும் எழுப்புற ஒரே வேளாண்டி எந்த பண்ணாரு நையாண்டி என்று அவர் சொன்னார், போகல மயிராண்டிடா.